தேர்தல் அப்படின்னாலே எதிர்க்கட்சி வேட்பாளரை எதிர்த்து பிரச்சாரம் பண்றதும் விமர்சனம் பண்றதும் வழக்கமான ஒரு விஷயம். ஆனா கடலூர்ல இது எதிர்க்கட்சி வேட்பாளர் அப்படிங்கிறதையும் தாண்டி மச்சான் சண்டையா தீவிரமடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடலூர்ல இப்ப போட்டியிடுறது யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக சார்பில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளரும் எம்பியுமான vishnu prasad போட்டியிடுறாரு. அதிமுக சார்பில் தேமுதிக வேட்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சிவக்கொழுந்து போட்டி போடுறாரு. பாஜக சார்பில் கூட்டணியான பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்க இயக்குனர் thangar bachchan வந்து போட்டி போடுறாரு. நாம் தமிழர்ல மணிவாசன் போட்டி போடுறாரு. இதுல திமுக சார்பில் காங்கிரஸ்ல களமிறங்கக்கூடிய இப்போ ஆரணி தொகுதி எம்பியா இருக்கக்கூடிய vishnu prasad பாமக நிறுவனர் anbumani ramadoss உடைய மனைவி சௌமியா அன்புமணியோட உடன் பிறந்த சகோதரர். அதனால தங்கர் பச்சானா இல்லைன்னா மச்சானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாசகத்தோட கடலூர் மக்களவை தொகுதியோட இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம சண்டையும் குடும்பங்களுக்கு மத்தியில ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விஷ்ணு பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் 2019 வந்து ஆரணி தொகுதியில போட்டியிட்டாரு. அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஏழுமலையை விட 2 லட்சத்துக்கு மேல ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. இந்த முறை வந்து ஆரணி தொகுதியில இருந்து திமுக தான் போட்டி போடுறாங்க. கடலூர் தொகுதியில கடந்த முறை வந்து திமுக போட்டி போட்டிருந்தாங்க. அப்போ வந்து டிஆர்பிஎஸ் ரமேஷ் வந்து 1 லட்சத்துக்கு மேல வந்து வின் பண்ணியிருந்தார் பாமக வேட்பாளரை எதிர்த்து. ஆனா அவருக்கு சொந்தமான ஒரு ஆலையில வந்து ஊழியர் இறந்ததுனால கொலை வழக்கு அவர் மேல இருக்கிறதுனால அவருக்கு இந்த முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டது மட்டும் இல்லாம கடலூர் வந்து கூட்டணியான காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டது. கடலூர் வந்து காங்கிரஸுக்கு அப்படின்னு தெரிஞ்சோடனே தன்னுடைய சொந்த மாவட்டம்ங்கிறதுனால KS அழகிரி அதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணாரு. டெல்லி மேலிடத்துல எல்லாம் பேசினதா சொல்லப்பட்டது. ஏன்னா இது எனக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் வந்து தமிழக காங்கிரசுடைய தலைவரா இருந்தப்போ அவர் இல்லாம என்ன தலைவரா ஆக்கும்போது அவருக்கு வந்து எம்பி வந்து சீட்டு கொடுத்திருந்தீங்க. அதே மாதிரி இப்போ வந்து செல்வ பெருந்தகையை வந்து தலைவரா ஆக்கியிருக்கிறப்போ இவருக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இது வந்து டெல்லி மேலிடத்துல KS அழகிரி கேட்கவும் செஞ்சாரு. ஆனா அவருக்கு அது வந்து மறுக்கப்பட்டது. ஆரணியில இருக்கக்கூடிய எம்பியா இருக்க vishnu prasad வந்து கடலூர்ல அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் அவங்க அப்பாவும்னே சொல்லலாம். விஷ்ணு பிரசாத்துடைய அப்பா கிருஷ்ணசாமி முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் கூட. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து முயற்சியால vishnu prasad வந்து இப்போ கடலூர்ல போட்டி அப்படிங்கிறத அறிவிச்சாச்சு. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் தான் வந்து இன்னும் போட்டி அப்படிங்கிறது கடலூர்ல களை கட்ட ஆரம்பிச்சது. பாமக சார்பில் வந்து இயக்குனரான thangar bachchan வந்து வேட்பாளராக நிறுத்தினாங்க. கடலூர்ல vanniyar vote அப்படிங்கிறது கணிசமான அளவுல இருக்கிறதுனால முன்னாடி ஏன்னா 2019லயுமே வந்து அங்க பாமக தான் போட்டி போட்டாங்க கடலூர் தொகுதியில அதிமுக கூட்டணியில இருந்தப்போ. இப்போ தங்கர் பச்சானை எதிர்த்து அன்புமணியுடைய மச்சானே வந்து போட்டி போட போறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள், என்ன பண்றதுங்கிற ஒரு குழப்பமான சூழல் இருந்ததாலாம் சொல்லப்பட்டது. அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி 2 நாட்களுக்கு முன்னாடி பாமக நிறுவனர் ramadoss என்ன பண்ணினாரு அப்படின்னா, ஒரு பொது மேடையில வந்து இது மாதிரி சலசலப்புகள் இருக்கு, இது இவர் அவருக்கு அவராமே, அவருக்கு இவர் இவராமே எல்லாம் பேசுறாங்க, எந்த விதமான குழப்பமும் வேணாம், நம்ம ஏமாந்துடவே கூடாது, யாரும் சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை அப்படின்னு பாட்டெல்லாம் பாடி யாரும் வந்து யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது, இங்க சொந்தமும் கிடையாது பந்தமும் கிடையாது, தங்கர் பச்சானுக்கு தான் நீங்க ஓட்டு போடணும், நம்ம யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு ramadoss சொன்னாரு. ராமதாசுடைய இந்த விமர்சனங்களுக்கு இப்போ காங்கிரஸ் சார்பில் கடலூர்ல நிற்கக்கூடிய எம்பியும் anbumani ramadoss உடைய மச்சானுமான vishnu prasad பதில் சொல்லியிருக்கிறது தான் இப்போ இந்த சண்டையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன vishnu prasad பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல்ங்கிறது வேற, உறவு முறை அப்படிங்கிறது வேற. மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய போர் நடந்துச்சு. அது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில நடந்த போர். அதுல தர்மம் தான் ஜெயிச்சது, பாண்டவர்கள் அணி தான் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி பாண்டவர்களா இங்க இருக்கக்கூடிய நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமகங்கிறது ஒரு கொள்கையே இல்லாத கட்சி. அவங்க தனிச்சு போட்டி போட்டிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஆனா பாஜக கூட அவங்க கூட்டணி வச்சதை ஏத்துக்கவே முடியல. கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி தான் என்எல்சி வாசல்ல நின்று பாமக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த என்எல்சி இப்ப யாரு கையில இருக்கு? அவங்க கூடயே இப்ப போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்போ எந்த நம்பிக்கையில போய் மக்கள் கிட்ட நீங்க வந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்க போறீங்க? மக்கள் தான் உங்களை நம்புவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ எம்பியா இருக்கக்கூடிய anbumani ramadoss உக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு யார் மூலமா கிடைச்சது? அதிமுக கூட்டணியில இருக்கிறப்போ அவங்க மூலமா கிடைச்ச ராஜ்யசபா சீட்டு. நீங்க தான் கூட்டணி வேணான்னு முடிவெடுத்து வெளியில வந்துட்டீங்களே, கூட்டணியை விட்டு வெளியில வரதெல்லாம் தப்பு இல்ல, தேர்தலுக்கு தேர்தல் அவங்களுடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம். இப்போ வந்து நீங்க வெளில வந்தது தப்பு கிடையாது. ஆனா அவங்க மூலமா கொடுத்த ராஜ்யசபா சீட்ல மட்டும் அப்படியே அந்த பதவி மட்டும் வேணும்னா அது எப்படி? எழுச்சி தலைவர், தன்மான தலைவர் திருமாவளவன் தான் இதுக்கெல்லாம் சரியான ஆள். அதிமுக கூட்டணியில இருந்து அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சப்போ அதிமுக கூட்டணி விட்டு வெளியில வரப்போ அந்த எம்எல்ஏவையும் ராஜினாமா பண்ணிட்டு வந்திருந்தாரு. அதே மாதிரி உங்களுக்கு அதிமுக கூட்டணி வேண்டாம்னா நீங்க ராஜினாமா பண்ணிட்டுல வந்திருக்கணும், அவங்க மூலமா கிடைச்ச ராஜ்யசபா சீட்டு மட்டும் வேணுமான்னு anbumani ramadoss ரொம்பவே காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு vishnu prasad. இப்படி ramadoss, Vishnu பிரசாத்னு உறவினர்களுக்கு இடைப்பட்ட சண்டைங்கிறது கடலூர் தொகுதியில ரொம்பவே தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. இதோடைய முடிவு எங்க போய் நிக்க போகுது, வன்னியர்களுடைய ஓட்டு பிரிஞ்சு யாருக்கு போக போகுது, யாருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.